நான் மார்க்கெட் தான் போய்க்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து அங்கே தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சனால ரொம்ப ரோடு வந்து டேமேஜாக இருக்குது ரொம்ப. ஏன்னா நம்ம வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து அங்கே விழுப்புரத்துலேருந்தே வந்து மழை தான் சென்னையில் வரும்போது அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம இங்கேருந்து நம்ம வந்து போய்க்கிருக்கோம். எங்கே பார்த்தாலுமே வந்து ரோடு ஃபுல்லாக எல்லாமே டேமேஜாக தான் இருக்குது. ஏன்னா வந்து மழை பெஞ்சாவே எப்படின்னு உங்களுக்கு தெரியும் சென்னை. அதில் தான் வந்து நம்ம வந்து போய்க்கிருக்கோம். அதில் வரணுமா? மார்க்கெட்டுக்குள்ள உள்ள வந்தாச்சு. இதான் உள்ள ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கீரை, மல்லி, புதினா இந்த மாதிரி தான் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. வண்டி நிப்பாட்டுறது கூட இடம் இல்லைன்னு இல்லாத மாதிரி இருக்குது.